வணக்கம், நான் பிஸ்மில்லா கார்ஸ் பேசுறேன். பிஸ்மில்லா கார்ஸ்ல இன்னைக்கு ஒரே நாள் ஒரே ஆளு அஞ்சு வண்டி எடுத்துட்டாங்க. நம்மளோட அஞ்சு வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா விடணும். அதனால நம்மளோட ஆல்ரெடி ஒரு ஆறு வண்டி என்கிட்ட எடுத்தவர் தான். அகில குரூப் ஆஃப் கம்பெனின்னு ஒரு விஐபி தான். நம்மளோட வண்டி நிறைய எடுப்பார் அவர் பிசினஸ், அவர் ஸ்டாப்ஸ்க்கு வண்டி கொடுக்கறதுக்கு. மகேந்திரா ஜைலோ போட்டாங்களே, அது சோல்ட் ஆயிடுச்சு. மாருதி ஈகோ போட்டாங்களே, ஈகோ கொடுத்துட்டேன். அப்புறமா ரெனால்டு கிட்டு போட்டாங்களே, கிட்டும் கொடுத்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா டொயோட்டா எட்டியாஸ் போட்டாங்களே, எட்டியாஸ் கொடுத்துட்டேன். அப்புறம் பாத்தீங்கன்னா டாடா மான்சா போட்டாங்களே. அஞ்சு வண்டிங்க ஒரே ஆளு. காலையில நான் சொன்ன நம்ம வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஃபுல் அமௌண்ட்டை போட்டாரு. வண்டி கூட அவர் பார்க்கல. ஓனர் அவர் சார் வந்து விஐபி தான், அவர் வண்டியே வந்து பார்க்கல. ஆல்ரெடி அந்த ஆறு வண்டி எடுத்திருக்காரு. கொடுக்குற பொருளை த- தரமா விடுறாங்க. தரமா விடுறதுனால தான் ஒரே ஆளு அஞ்சு வண்டி ஒரே நாள் எடுக்கிறாங்க. எந்த ஷாப்ல இது மாதிரி ஆகாது. நம்ம கொடுக்குறோம்னா அது சுத்தமான பொருள். இதுல எந்த வண்டியிலயும் இன்ஜின்ல ஆயில் அடிக்கிறதோ புகை அடிக்கிறதோ எதுவுமே இருக்காது. நம்மளை நம்பி அங்கிருந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னா வேற யாருக்குமே கொடுக்கல. நிறைய பேர் கேட்டீங்க இந்த வண்டி அந்த வண்டியும் அம்மா ஜைலோ நிறைய பேர் கேட்டீங்க. கேட்டவங்கலாம் தப்பா நினைச்சுக்க மன்னிச்சிருங்க. ஏன்னா வண்டி முடிஞ்சிச்சு. முடிஞ்ச நாள் தான் சார் பாத்தீங்கன்னா அவரோட மேனேஜர் தான் வந்திருக்காரு. அவரு அவர் பேசுவாரு. இது புக் கொடுக்குறேன். அஞ்சு வண்டி ஒரே நாள்ல வியாபாரம். இது அவரே சொல்லுவாரு. புக் வாங்கி சார். பேசுங்க.
வணக்கம். அஹ் என் பேர் காமராஜ். நான் one of the director of Akilavetri group of company. அந்த கம்பெனியுடைய மேன எங்களுடைய எம்டி சார் வந்து அகிலன் வாசுதேவன். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆறு வண்டி சார்ட்ட வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். சர்வீஸ் நல்லா இருக்குன்றதால இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு அஞ்சு வண்டி புக் பண்ணி இன்னைக்கு எடுத்துட்டு போக போகிறோம். ஆர்சி வாங்கிட்டோம். Thank you, நன்றி.
சரிங்க சார், நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும்.
Thank you, thank you sir, thank you, thank you,
இன்னும் மூணு வண்டிக்கு நாங்க தாங்க டெலிவரி கொடுத்து அனுப்புறோம். தரமா கொடுக்குறாங்க. சுத்தமா தானே கொடுப்போம். சுத்தம் இல்லை நான் வண்டி கொடுக்க மாட்டேன். என்ன நம்பி அந்த சாருக்கு நல்லபடியா கொடுப்பேன். நல்லபடியா வச்சுங்க சார். நன்றி sir, நன்றி sir.
thank you sir, thank you, thank you, thank you.
கொடுக்குற பொருளை சுத்தமா வரணுங்க. ஒரே ஆள் என்கிட்ட அஞ்சு வண்டி எடுக்கிறாங்கன்னா நான் தரமா கொடுக்குறேங்க. தரமா கொடுக்கறனால தான் நம்மள்ட்ட எடுக்கிறாங்க. இதை பாருங்க, அஞ்சு வண்டி. தமிழ்நாட்டுல யாருமே ஒரே ஆளுக்கு ஒரே நேரத்துல அஞ்சு வண்டி எடுத்துருக்க மாட்டாங்க. ஒரு மணி நேரத்துல அஞ்சு வண்டி வியாபாரம். பக்கா கண்டிஷன்ல நம்ம கொடுப்போம். அஞ்சு வண்டி வியாபாரங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். அதனாலதான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. நம்பி வரவங்களை எப்படி கொடுக்கணும்? வேற வேற மாதிரி கொடுக்குறேன். நிறைய பேர் பொறாமையே போடுவாங்க, ஏன்னா ஒரே நாள் ஒரே ஆளுக்கு வித்துட்டாருன்னு. நான் என்னங்க பண்ணோம், கடவுள் நடந்தாரு. கடவுளோட செயல் என்கிட்ட வந்து எடுக்கிறாங்க. எடுக்கிறவரும் நம்மளுக்கு என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப நல்ல சார் அவரு. என்கிட்ட நிறைய வண்டி எடுத்திருக்காரு. அவர் கேட்ட ரேட்டுக்கு நான் அப்படியே முடிச்சு கொடுத்தேன். அப்படிதான் நான் பண்ணி கொடுத்தேன் அவருக்கு. அவர் சொன்ன மறு பேச்சு இல்லை, அதே மாதிரி தான் கொடுத்துட்டேன். அஞ்சு வண்டி வியாபாரம், அஞ்சு வண்டி போகுது அகில வெற்றி குரூப் ஆஃப் கம்பெனிக்கு. இப்போ வண்டி டெலிவரி ஆகுதுங்க. அஞ்சு டே- நாலு டே அவர் வந்திருக்காரு. நாலு டிரைவரை நான் போட்டு அனுப்புறேன். இப்போ அடுத்தது நம்மள்ட்ட எர்டிகா இருக்கு. எர்டிகா வேற லெவல்ல இருக்கு. அடுத்தது கோலிசி வந்துச்சுங்க. வெளியே போயிருந்துச்சுன்னு சொன்னாங்களே, மதுரை இருக்கும் வண்டி வந்துச்சுங்க, கோலிசி வந்துச்சு. அடுத்தது ரெனால்ட் டஸ் ரெனால்ட் டஸ்டர் இருக்கு. அடுத்து டாடா மான்சா இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா ரிக்ஸ் இருக்கு. அடுத்தது சாண்ட்ரோ இருக்கு. அடுத்தது இண்டிகா இருக்கு. இன்னொன்னு சொன்ன பாருங்க, ஹேர் பேக்கோட ஹேர் பேக்கோட என்ஜாய் வந்து இதை வாஷ் பண்ணிருக்காங்க. அலாய்வில டாப் மாடல் ஹேர் பேக்கோட வருங்க. என்ஜாய்ல ஹேர் பேக்கோட போட்டு ரொம்ப நாள் ஆகுது.
மறுபடியும் வந்திருக்கு. டச் ஸ்கிரீன் பாருங்க, கம்பெனில வர டச் ஸ்கிரீன் இருக்கு. ரெண்டு ஹேர் பேக்கோட என்ஜாய் வேற லெவல்ல வண்டி வந்துச்சு. அப்டேட்ல ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. வண்டி கழுவின்னு இருக்காங்க. இதுவும் காமிக்கிறேன். தரமா தான் கொடுப்போம், தரம் எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வாங்க, நல்ல வண்டி எடுத்துப்பாங்க. அஞ்சு வண்டி ஒரே ஆளுக்கு, யாருமே இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம வியாபாரம் ஆகும், நல்ல பொருள் கொடுக்குறேன். வீடியோ பாருங்க. நன்றிங்க. ஒரு ஒரு வண்டியா டெலிவரி ஆகுதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா விடுறேங்க. அஞ்சு வண்டி வியாபாரங்க ஒரே ஆளுக்கு. இத பாருங்க, கிளம்புதுங்க. டேய் பார்த்து பொறுமையா விட்டு வரணும். ம் இந்த ஒரு வண்டி கிளம்பிச்சு, இன்னொரு வண்டி கிளம்பும். இந்த புகை அடிக்கிறது, இந்த நூறு கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் ஸ்டிக்கர் எடுத்து பார்த்தா ஆயில் அடிக்குது, அந்த வார்த்தைலாம் இங்க இடம் இல்லைங்க. நீங்க ஐநூறு கிலோமீட்டர் போய் பார்த்தாலும் எந்த வண்டியிலும் ஆயில் அடிக்காது, புகை அடிக்காது. அந்த மாதிரி வண்டி தான் நம்ம கொடுப்போம். நேற்று சொல்லி போட்டேன், நாளைக்கு வித்துருவோம் ஒரு ரெண்டு மூணு வண்டின்னு. ஆனா அஞ்சு வண்டி ஒரே ஆள் இருப்பான், நம்ம எதிர்பார்க்காதது. அஞ்சு வண்டியும் ஒரே ஆள் எடுத்துட்டாரு. இதை கிளம்புதுங்க. இந்த இன்னொரு வண்டி, ரெண்டாவது வண்டி கிளம்புதுங்க. செகண்ட் வண்டி கிளம்பிச்சு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ரெண்டாவது வண்டி கிளம்பிச்சு. இப்போ மூணாவது வண்டி கிளம்போதுங்க. மாஞ்சா கிளம்போது. டாப் மாடல் ஹேர் பேக்கோட இருந்தது. எல்லாமே சார் கேட்ட ரேட்டுக்கு நான் முடிச்சு கொடுத்தேங்க. கம்மியா தான் முடிச்சு கொடுத்தேன். என்ன நம்பி வந்தவங்களுக்கு இந்த ரிப்பன் கட்டி அனுப்புறேன். வண்டி கிளம்பிச்சுங்க. இதுவும் மூணாவது வண்டி கிளம்பிச்சு. இந்த அடுத்த நாலாவது வண்டி கிளம்புதுங்க.
சந்தோஷமா எடுத்துட்டு போவோம். ஆ
இந்த நாலாவது வண்டி கிளம்புது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. இந்த கிளம்பிச்சுங்க நாலாவது வண்டி. எட்டியாசு போட்ட மறுநாளே வித்துருவோன்னு இந்த நாலாவது வண்டி எடுத்துட்டாங்க.
ரைட் ரைட் விட்டுருங்க.
சரிங்க சார், எடுங்க. இதை பாருங்க, அஞ்சாவது வண்டி. ஆ மூவ் பண்ணுங்க சார். சரிங்க சார், நல்லபடியா போயிட்டாங்க. சாரை கேட்டேன்னு சொல்லுங்க. சரிங்க சார். ஆ
ஆமா, வேகமா ஓட்டுங்க, போயிட்டே இருக்கு.
ஓகே ஓகே சார்.
ரைட்.
ஆ கிளம்பிச்சுங்க. அஞ்சு வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். தெளிவான வண்டிங்க. இந்த வியாபாரம் ஆயிடுச்சு. இந்த கிட்டு வந்து வேற லெவல்ல இருந்துச்சுங்க. ஒரே ஆள் எடுக்கிறாரு பாருங்க. கொடுக்கறது எப்படி கொடுக்கணும், வேற மாதிரி கொடுக்கணுங்க. அதனால நம்மள்ட்ட வியாபாரம் எல்லாம் வியாபாரம் இல்லாம இல்ல, நல்லா கடவுள் என்ன நல்லபடியா வச்சு நம்மளுக்கு வியாபாரம் ஆக்குறாரு. அது சுத்தமா இடமே காலி பாருங்க. அஞ்சு வண்டி போச்சுன்னா எங்க இருக்கு இடம்? இடம் காலி. வாங்க, நேர்ல வாங்க. இன்னும் டஸ்டர் இருக்கு, மான்சா இருக்கு, இன்னொன்னு அப்புறமா ரிக்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து சாண்டோ இருக்கு. கோலசி வந்துச்சு, வேற லெவல்ல இருக்குங்க. கோலசி நம்மள்ட்ட கோலசி இருக்கு. அடுத்தது எட்டிகா இருக்கு, அடுத்தது என்ஜாய் இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கு என்ஜாய். இப்போ வண்டி கைவிட்டோம்னா உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஹேர் பேக் கூட இருக்கு. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம் எல்லாம் வண்டி தர மாட்டேன். வீடியோ பாருங்க. நன்றி நன்றி. கமெண்ட் பண்ண நன்றி. வண்டி ஏத்த அகில குரூப் ஆஃப் கம்பெனி ஓனருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்க சார், நன்றி.